தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் நாமக்கல் வரலாற்றில் இந்த பூங்கா சாலையில் ஒரு அற்புதமான விழா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை சொல்லி கூடவே சமய நல்லிணக்க விழா. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே பல நூற்றுக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்திற்கு பின்னால் எல்லா உலமாக்களுடைய கஷ்டமும் அவர்களுடைய அயராத உழைப்பும் மிகப்பெரிய ஒரு காரணமாக பலமாக இருக்கிறது. எங்களோடே பயணித்த தஞ்சுமே அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் அவர்களுடைய அந்த நிர்வாக பட்டாளங்கள், அதற்கு அடுத்தபடியாக இஸ்லாமிய அமைப்பு சார்ந்த அருமையான சகோதரர்கள் எங்களோடே ஒரு 3 நாட்களாக எங்களோடு பயணித்து இந்த விழாவை எப்படி வெற்றி பெறச் செய்ய வேண்டும், மக்களை அழைக்க வேண்டும் என்று உண்ணாமல் உறங்காமல் மழையால் கஷ்டத்தால் மிகவும் சிரமத்தால் எங்களோடு இந்த நபிகளாருடைய விழாவிற்காக வேண்டி அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. உண்மையிலே அவர்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி என்ற வார்த்தையை மட்டும் சொன்னால் போதுமானதாக இருக்காது. ஆகையினால நாங்கள் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு நிரப்பமான கூலியை தர வேண்டும் என்று துவாவை தவிர எங்களால் எதுவும் சொல்வதற்கு வார்த்தை அல்ல. அருமையானவர்களே, ஒரு அற்புதமான விழா. பேசுவதற்கு பேச்சாளர்கள் மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க. நேரத்தை வீண் விரயம் செய்ய வேண்டாம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இது போன்ற கூட்டங்கள் வருடம் வருடம் நடைபெற வேண்டும். அந்த கூட்டத்திலே நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய தாய் பிள்ளைகள், நம்மளுடைய உறவினர்கள், சமய சகோதரத்தவர்கள் அனைவர்களும் கலந்து கொள்ள வேண்டும். எல்லா மக்களுக்காக வேண்டி ஒரு ஏற்பாடு. பொதுவாக ஜமாத்துலமால ஒரு மசூரா செய்தோம். அது கூட்டத்துக்கு வர்றவங்களுக்கு ஏதாவது உணவு ஏற்பாடு செய்யலாம், என்ன செய்யலாம், பிரியாணி போட்டுடலாமா அப்படின்னு ஒரு ஏற்பாடு. பிரியாணி போட்டால் இன்னைக்கு புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமை, நம்முடைய இந்துக்கள் சகோதரர்கள் வருவாங்க. ஆகையினால் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஆகையினால் அந்த மக்களுக்கு என்ன செய்யணும், முகம் சுளிக்கக்கூடிய உணவை தரக்கூடாது என்றெல்லாம் ஒரு எண்ணத்தில் கருத்தில் கொண்டு என்ன செய்யலாம், நம்ம ஒரு புலவு சாப்பாடு, ஒரு தால்ச்சா மாதிரி சாப்பாடு என்ன செஞ்சுக்கலாம், வெஜிடேரியன் மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2000 நபர்களுக்கு உணவு பொட்டலங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது.
சுருக்கமாக சொல்ல போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை போதித்தார்களோ, எதை சொன்னார்களோ, எப்படி வாழ சொன்னார்களோ அப்படி வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு முஸ்லீமும் நினைக்கின்றோம். அவர்கள் மாத்திரமல்ல, நம்முடைய சமய சகோதரத்துவத்திலே அன்பாக, பாசமாக, அக்கறையாக பழக வேண்டும் என்ற எண்ணத்தினுடைய வெளிப்பாடுதான் இந்த மாபெரும் மீலாதுன் நபி சமய நல்லிணக்க பொதுக்கூட்டம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதற்காக வேண்டி ஒத்துழைத்த, உதவி செய்த எல்லா அன்பர்களுக்கும் உலமா பெருமக்களுக்கும் மனமார்ந்த ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரேன் என்ற துவாக்களை சொல்லி மென்மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வாழ்த்துகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.